எல்லாருக்கும் வணக்கம். tamilansutrula பதிவில் இன்னைக்கு நாம kanchipuram மாவட்டம் அரக்கோணம் பக்கத்தில் இருக்கிற sivapuram என்ற ஊரில் இருக்கோங்க. இங்கே இருக்கிற சிவன் கோயிலை ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோயிலை கட்டின அதே வருடத்தில் வந்து இங்கே கட்டியிருக்காரு. கூவம் நதிக்கரை ஓரமாகவே இந்த இடத்துல கோயில் அமைஞ்சிருக்கிறது ஒரு சிறப்பாகவும் பார்க்கப்படுது. ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்த இந்த கோயிலில் சித்திரை மாசத்துல மட்டும் தொடர்ந்து ஒரு 4 நாட்கள் சூரிய ஒளி கதிர்கள் உள்ள இருக்கிற கருவறையில் இருக்கிற சிவலிங்கத்து மேலே படுற மாதிரி இதனை கட்டியிருக்காங்க. ரொம்பவுமே ஒரு அற்புதமான கோயில். இந்த கோயிலை பற்றி நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
பூந்தமல்லியில இருந்து தக்கோலம் போற சாலையில பேரம்பாக்கத்துல இருந்து 3 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கிறது தான் sivapuram என்னும் ஊருங்க. இந்த ஊர்ல மிகப்பெரிய அளவுல ஒரு சிவன் கோயில் வந்து எழுப்பியிருக்காங்க. இது வந்து தொல்லியல் துறையோட கட்டுப்பாட்டுல இந்த கோயில் இருக்கிறதால ரொம்பவுமே அழகா பராமரிச்சுட்டு வராங்க. நம்ம கோயிலுக்குள்ள என்ட்ரானதுமே மிகப்பெரிய ஒரு விசாலமான இடத்தை தான் பார்க்க முடியும். தெற்கு நோக்கிய வாசல்ல கிழக்கு பார்த்த மாதிரி உள்ள சிவலிங்கம் வந்து அமைஞ்சிருக்கு. நம்ம முதல்ல நந்தியம் பெருமானை போய் பார்த்துடலாங்க. இந்த நந்தியம் பெருமானே பாத்தீங்கன்னா ரொம்பவுமே ஒரு பழங்கால நந்தியம் பெருமான் தான். அந்த சிலையை பார்க்கும்போது நமக்கே தெரியும் இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பழமையான நந்தியா தான் இருக்க முடியும்னு சொல்லிட்டு. ஸோ நாம நந்தியை முதல்ல வணங்கிட்டு அதுக்கப்புறமா கோயிலுக்குள்ள போக ஆரம்பிக்கலாம். ஒரு 3 படிகள் கடந்துதான் நாம கோயிலுக்குள்ள போற மாதிரி இருக்கு. கோயிலுக்குள்ள நுழைஞ்சதுமே பாத்தீங்கன்னா உள்ள இருக்கிற அர்த்த மண்டபத்துல ராஜராஜ சோழனோட திருவுருவ படத்தை நம்மளால வந்து பார்க்க முடியுங்க. இந்த மண்டபமே மிக பெரிய அளவுல வந்து கட்டப்பட்டிருக்கு. இங்க இருக்கிற இந்த தூண்கள்லாம் பார்க்கும்பொழுது இது வந்து சோழர்களோட ஆட்சியில கட்டப்பட்ட தூண்கள் என்றதை நம்மளால வந்து உணர முடியுங்க. மிகப்பெரிய அளவுல இருக்கிற இந்த மண்டபத்துக்கு பக்கத்திலேயே துவாரபாலர்களையும் நம்மளால பார்க்க முடியும். 7 அடி உயரத்துல கம்பீரமா வந்து காட்சி கொடுக்குறாங்க. அவங்களையும் நம்ம வணங்கிட்டு அப்படியே உள்ள கருவறைக்குள்ள போனோம்னா சிவபெருமானை பார்க்க முடியும். பொதுவாகவே சோழர்களோட ஆட்சி காலத்துல சிவலிங்கங்கள் எல்லாமே மிக பெரிய அளவுலதான் வைத்து வழிபாடு பண்ணிட்டு வந்தாங்க. ஆனா இந்த கோயில பாத்தீங்கன்னா ஒரு அடி உயரமே உள்ள சிவலிங்கத்தை தான் நம்மளால பார்க்க முடியும். உள்ள இருக்கிற இறைவனோட பெயர் ராஜராஜேஸ்வரர் சொல்றாங்க. இதுக்கு பக்கத்துலயே ஒரு சிறிய ஒரு அம்மன் சன்னதியும் இருக்குங்க. அதாவது அம்மன் சிலை மட்டுமே இருக்கு. நான் காலையில வரும்போது இங்க நல்லா அபிஷேகம் எல்லாம் பண்ணியிருக்காங்க. சுத்தி வந்து மலர்கள்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி இங்க ஒரு தூங்கா தீபமும் வந்து ஏத்திருக்காங்க. இதற்கு பக்கத்திலேயே ஒரு சிறிய சிவலிங்கமும் அங்க ஒரு அம்மனோட சிலையை நம்மளால பார்க்க முடியும். இந்த அம்மனோட பெயர் ராஜேஸ்வரி அப்படின்ற பெயர் கொண்டு அழைக்கிறாங்க.
உள்ள இருக்கிற அந்த மண்டபங்கள்லாம் பார்க்கும்பொழுது ரொம்பவுமே வந்து ஸ்ட்ராங்கா இருக்கு. அதாவது 1000 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின ஒரு கோயில் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு துல்லியமா ரொம்ப அழகாவும் இருக்கு. ஒரு சிறிய விரிசல் கூட இல்லைங்க. அந்த அளவுக்கு வந்து தொல்லியல் துறை வந்து இதை வந்து பராமரிச்சுட்டு வராங்கன்னு நினைக்கிறேன். நான் பார்த்ததுலயே கோயில்ல 1000 வருடம் பழமையான கோயில்ல இந்த கோயில் வந்து அழியாம இருக்கு. அப்படியே நம்ம கோயிலுக்கு வெளியில வந்தோம்னா இந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு இடத்த பார்க்க முடியும். இந்த இடம் முழுவதுமே ரொம்பவுமே சுத்தமா இருக்கு. தினமும் வந்து இந்த இடத்த வந்து சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. நான் போகும்போது கூட ஒரு பெண்மணி ஒருத்தங்க இந்த இடம் ஃபுல்லாமே வந்து பெருகிட்டு இருந்தாங்க. இந்த கோயில் வந்து மிக பெரிய அளவுல இருந்திருக்கணும். அது பிற்காலத்துல இந்த இடிஞ்ச இடிபாடுகள்லாம் பாருங்க, இந்த ஓரமா போட்டிருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இங்க தூண்கள் கற்கள்லாம் நிறைய போட்டிருப்பாங்க. இங்கேயே ஒரு விநாயகரும் இருக்காரு. இந்த விநாயகரும் பழங்கால விநாயகருங்க. அந்த விநாயகரை பார்க்கும்போதே நம்மளால வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ கோயிலை சுத்தியுமே இருக்கிறதுல அந்த மூர்த்தங்கள்லாம் வந்து பார்த்தோம்னா கோஷ்டத்துல இருக்கிறதெல்லாம் விநாயகர், அப்புறம் தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், அதுக்கப்புறம் வந்து பிரம்மா, விஷ்ணு துர்கை, சண்டிகேஸ்வரர்னு இங்க சிறப்பான முறையில வழிபாடு நடந்துகிட்டு தான் இருக்கு. இந்த கோயில் மிக பெரிய அளவுல இருந்திருக்கணுங்க. அம்மனுக்கான தனி சன்னதியும் இருந்திருக்கணும். அது மட்டும் பாத்தீங்கன்னா முருகர், அதுக்கப்புறம் நவகிரகங்கள் எல்லாமே வந்து இந்த கோயில்ல இருந்திருக்கணும். அதெல்லாம் பிற்காலத்துல வந்து அழிஞ்சிருக்கு. இந்த இடமே பாத்தீங்கன்னா நிறைய வந்து ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா தான் இது வந்து தொல்லியல் துறை மீட்டெடுத்து இந்த கோயிலை வந்து பராமரிச்சுட்டு இருக்காங்க.
அடுத்ததாக நம்ம விஷ்ணு துர்க்கை அவங்களையும் நம்ம பார்க்க முடியுது. ஸோ இந்த கோயிலில் வந்து பூஜைகள் வந்து ரொம்ப சிறப்பாக தான் நடந்துகிட்ருக்கு. ஒரு வேளையா இல்லை இரண்டு வேளை பூஜையான்னு தெரியல. ஆனால் காலையில் கோயிலுக்குள்ளே போகும்போது ஒரு வேளை பூஜை பண்ணி அழகாக மாலைகள்லாம் சாத்தியிருந்தாங்க. அங்கே தீபமும் எரிஞ்சிட்டு இருந்தது. பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப நிறைவாகவும் இருந்தது. இந்த கோயிலோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, கோயில் முழுவதுமே நிறைய வந்து கல்வெட்டுகளை நம்மளால் பார்க்க முடியும். அதிலும் குறிப்பாக இங்கே இருக்கிற 22 கல்வெட்டுகளில் ராஜராஜ சோழன் அப்படின்ற பெயர் மட்டுமே 18 இடத்துல வர்றது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதில் இப்போ நம்ம அது ஒன்று தான் பார்த்துட்ருக்கோம். ராஜராஜ சோழன் சொல்லிட்டு கல்வெட்டுகள் வந்து இங்கே பொறிக்கப்பட்டிருக்கிறத. இங்கே இருக்கிற ஒரு கல்வெட்டுலேயும் ராஜராஜ சோழன் அப்படின்ற பெயரை வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியுங்க. தஞ்சை பெரிய கோயிலில் கூட அவருடைய பெயர் வந்து வச்சு கல்வெட்டு இருந்ததாக நான் இது வரைக்கும் கேள்விப்படல. ஆனால் இந்த கோயிலில் மட்டும் 18 இடத்துல இது போல் இருக்குன்றாங்க. ஆனால் நம்மளால் ஒரு 2 இடத்துல தான் பார்க்க முடியுது. இன்னும் நம்ம கொஞ்சம் தேடணும்னா மீதி இருக்கிறதையும் பார்க்க முடியும். ஸோ இதுலேருந்து இது வந்து ராஜராஜ சோழன் காலத்தில் கட்டப்பட்ட கோயில் அப்படின்றது நமக்கு தெளிவாக தெரிய வருது. ராஜராஜ சோழன் என்ற பெயரோட நினைவாக இந்த கோயிலுக்கு வந்து ஸ்ரீ ராஜேஸ்வரி உடனுறை ராஜராஜேஸ்வரர் என்ற பெயரோட இந்த கோயில் வந்து அழைக்கப்படுது.
அந்த காலத்தில் இது பக்கத்தில் இருக்கிற கூவம் நதிக்கரையிலிருந்து கால்வாய் வெட்டி இந்த கோயிலுக்கு வந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஏன்னா கூவம்ன்றது கொஞ்சம் தாழ்வான பகுதி, இது கொஞ்சம் மேடான பகுதி. ஆனால் அங்கேருந்தே கால்வாய் மூலமாக இங்கே தண்ணி எடுத்துகிட்டு வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதற்கான கல்வெட்டுகளும் வந்து இங்கே நம்மளால் பார்க்க முடியும். இந்த ஊருக்கு பக்கத்திலேயே புரிசை என்ற ஒரு கிராமம் இருக்குது. அங்கே வந்து ஆடுகள் வளர்க்குறதுக்கு அதாவது தானியம் கொடுத்துருக்காங்க. அந்த ஆடுகள் வளர்த்து அது மூலமாக கிடைக்கிற நெய்யில் இந்த கோயில் வந்து அணையா தீபமும் ஏற்றிருக்காங்க. இந்த கோயிலில் கிட்டத்தட்ட ஒரு 102 பேர்கிட்ட சேவை பண்ணியிருக்காங்க. அதாவது ஓதுவார்கள் இருந்து, மேளம் வாசிப்பவர்கள் இருந்து, பூஜை பண்ணுறவங்க, அதுக்கப்புறமா வந்து இந்த ஆடு மூலமாக எடுத்துகிட்டு வந்து நெய் கொடுக்குறவங்கன்னு சொல்லிட்டு 102 பேர் இங்கே வந்து திருப்பணி பண்ணியிருக்காங்க. இதற்கான எல்லா விஷயமுமே வந்து இங்கே வந்து கல்வெட்டை நம்மளால பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ராஜராஜ சோழனுக்கு அப்புறம் வந்து அவருடைய மகனான ராஜேந்திர சோழனும் இந்த கோயிலுக்கு நிறைய திருப்பணிகள் பண்ணியிருக்காரு. அதை சார்ந்த கல்வெட்டுகளும் கோயில் முழுவதும் வந்து நம்மளால வந்து பார்க்க முடியும். இவ்வளவு பழமையான இந்த கோயில் கட்டப்பட்ட வருடம் பார்த்தீங்கன்னா கிபி 985ல இருந்து 1014 வரைக்கும் ராஜராஜ சோழனோட ஆட்சி காலத்துல இந்த கோயில் வந்து கட்டப்பட்டிருக்கு.